அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் என்ன, எப்படி பூஜை செய்யணும், எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்முடைய பொருளாதாரம் முன்னேறும், நிறைய பணம் வந்து சேரும் என்பது குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் உங்களுக்கு கிடைக்காதுன்னு நினச்சிங்கன்னா முன்னேற்பாடாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப பலன் மிகுந்த பரிகாரம், ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எப்படி செய்யணும்னு வீடியோலேயே நான் செஞ்சு காட்டியிருப்பேன், அதை பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஜூன் மாதத்தின் எட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு வந்துட்டு கேட்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு இருக்குது. அதாவது ஜூன் மாதத்தில் வரக்கூடிய எட்டுங்கிற தேதி ஒரு எட்டுன்னு நம்மளுக்கு கிடைக்குது. மேலும் தமிழ் தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு, இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் சிக்ஸ்ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு எயிட்டுன்னு கிடைக்குது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதில் வரக்கூடிய two plus two four, four plus four எயிட்டுன்னு கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல நமக்கு மூன்று முறை வந்து எட்டு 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 அப்படின்னு வந்து கிடைக்குது. ஒரே நம்பர் ரெண்டு தடவையோ மூன்று தடவையோ திரும்ப திரும்ப நம்ம பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நாளை வந்து ஒரு மேஜிக்கல் டே அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு அதிர்ஷ்ட நாள் அப்படின்னும் நம்ம வந்துட்டு சொல்லலாம். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையாக இருக்குது. சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் எட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய எண். இப்போது அவருக்குரிய இந்த கிழமையில அவருக்குரிய இந்த எண் நம்ம திரும்ப திரும்ப இந்த தேதியில வந்துட்டு பார்க்குறோம். அப்போ இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் தானே. அப்போ இந்த நாளில் நமக்கு தேவையானதை நம்ம வேண்டி பெற்றுக்கலாம். அதே போல் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து தீர்த்துக்கலாம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது போல் எயிட்டு எயிட் எயிட்டுன்னு வரும்போது எந்த மாதிரி எண்ணை வந்து நம்ம பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது குறித்து. இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக வந்துட்டு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பண வரவுக்காக எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு பயன்படுத்த போகிறோம். இந்த நம்பர் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு எண் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நம்முடைய கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அது வந்து வே நல்ல வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், கஷ்டங்கள் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்ட்டு வேறு விதமான கோரிக்கைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா?
அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் எயிட். இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் எந்த மாதிரி பயன்படுத்தினா நம்முடைய கோரிக்கையானது நிறைவேறும் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டுட்டிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். கணவருக்காக மனைவி தாராளமாக வந்து செய்யலாம். மேலும் இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, வேறு ஊரில் இருக்கிறீங்க, ஆஃபீஸில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான முறைகள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டில் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுதுங்க. இந்த பிரியாணி இலை வந்து நல்லா கிளியாத முழு பிரியாணி இலையாக இருக்கட்டும். புள்ளிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நெய் இருந்துச்சு அப்படின்னா நெய் ஒரு ட்ராப் எடுத்து இந்த இலையினுடைய முன்பகுதியில் நல்லா வந்துட்டு நீங்கள் தடவி விடுங்க. நெய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய பொருளாக கருதப்படுது. மேலும் பண ஈர்ப்புக்காக நம்ம இதை செய்கிறோம் அப்படிங்கும்போது இதில் தடவும் போது நமக்கு நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டே கிடைக்கும். வந்து தடவிக்கோங்க. இப்போ அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணும். நடுவில் வரக்கூடிய இந்த ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு எப்போ வந்துட்டு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துட்டு செஞ்சுடுங்க. வந்து அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணீர் குடிங்க. நல்ல டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. இதை செய்யும்போது உங்கள் மனசில் எந்தவித குழப்பங்களும் கவலைகளும் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எயிட் ஜீரோ எயிட்டுன்னு சொல்லி எழுதி பண வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற வாக்கியத்தை வந்து நீங்கள் எழுதணும். இது எழுதுறதுக்கு நீங்கள் ப்ளூ கலர் இல்லைன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா ஒன்றா ப்ளூவாக இருக்கணும், இல்லைன்னா ரெட்டாக இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கலர் தான் நீங்கள் பயன்படுத்தணும். க்ரீன் தேவைப்படாது, பிளாக்கு அறவே வேண்டாம். இப்போ வந்துட்டு கீழே வந்து எயிட் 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 அப்படிங்கிற நம்பர் எழுதி உங்களுடைய வேறு விதமான கோரிக்கை இருக்கும் இல்லையா, அதாவது பணம் அல்லாத வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க இல்லையா. இந்த இடத்துல வந்து கடன் பிரச்சனை இருக்குதுன்னா கடன்னு சொல்லி இது எழுதிடாதீங்க. ஏன்னா நம்ம மேலே ஏற்கனவே வந்து பணவரவு அதிகரிக்க வேண்டும்னு எழுதிட்டோம். அதனால் இதில் வந்துட்டு நீங்கள் கடன் அப்படின்றத எழுதக்கூடாது. இதில் வந்து ஒரு வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. அந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. வேறு உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இது ரெண்டு நம்பரையுமே நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு எழுதிடுங்க. அதன் பிறகு இதை வந்து உங்களுடைய கையில் வச்சுட்டு நீங்கள் எழுதின அந்த கோரிக்கையானது நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள்.
அதன் பிறகு ஒரு விளக்கோ மெழுகுவர்த்தியோ ஏற்றி வச்சு அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் காட்டி நீங்கள் அப்படியே வந்து எரிச்சிடுங்க. இப்போ அது எரிய எரிய பார்த்தீங்கன்னா அந்த நெய்யினுடைய நறுமணம் இந்த பிரியாணி இலையினுடைய நறுமணம் ரெண்டுமே வந்து கலந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மனத்தை வந்து நம்மளுடைய வீடு முழுவதும் வந்து பரவ செய்யும். இப்படி பிரியாணி இலையினுடைய இந்த வாசம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் விளக்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடியது. எந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பண வரவு அதிகரிக்கும். அதனால் இந்த முறையை எல்லாருமே வந்து செய்யுங்க. சரி, பிரியாணி இலை கிடைக்காது, எங்களால் இந்த முறையை இன்னைக்கு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம். இது இடது கையாக இருக்கலாம், வலது கையாக இருக்கலாம். அதாவது லெஃப்ட் ஹேண்டோ ரைட் ஹேண்டோ எது உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே இதனுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள அந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது கேப்பே இல்லாத ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வரைவதற்கு நீங்கள் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த சர்க்கிளுக்குள்ளே நீங்கள் எயிட் ஜீரோ எயிட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்து இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து முடிவில்லாத பணவரவை ஏற்படுத்தி தரும். எயிட் ஜீரோ எயிட்டுங்கிறது பணவரவுக்கு தானே நம்ம பயன்படுத்துகிறோம். அது முடிவில்லாமல் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துல இந்த இன்ஃபினிட்டி சிம்பலையும் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து நம்முடைய தீராத கஷ்டங்கள் தீரணும், மற்ற வித கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறணும், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா எயிட் எயிட் எயிட்டுங்கிறது எங்கே எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் நடு விரல், அதாவது மிடில் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, இது பார்த்தீங்கன்னா சனி விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சனி பகவானுக்கு உரிய இந்த கிழமையில அவருக்கு உரிய தேதியில் அவருக்குரிய இந்த விரலில் இந்த நம்பரை வந்துட்டு நம்ம எழுதணும். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் எயிட். இதை நீங்கள் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்துவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி விரலில் எழுதும்போது, அதாவது மிடில் ஃபிங்கரில் எழுதும்போது ப்ளூ கலரை பயன்படுத்தி எயிட் எயிட் எயிட்டுன்னு எழுதுங்க. இந்த சுக்கரமேட்டு பகுதியில் எயிட் ஜீரோ எயிட்டுன்னு எழுதுறோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு நீங்கள் ரெட் கலரை வந்து பயன்படுத்துங்க. இன்றைய நாள் முழுவதும் இது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எப்பவும் போல தான் எழுதி முடித்த பிறகு நீங்கள் எழுதின அந்த விருப்பங்கள் நிறைவேறின மாதிரி வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் கூட நீங்கள் ஒரு முறை வந்து எழுதிக்கலாம். இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த ரெண்டு மெத்தடுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. மற்ற நாட்களை காட்டிலும் இன்றைக்கி நமக்கு தேதி கிழமை எல்லாமே சேர்ந்து அற்புத நாளாக அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.